2026 சட்டப்பேரவை தேர்தல் என்பது மூன்று விஷயத்தை காப்பாற்றுவதற்காக 2026 சட்டப்பேரவை தேர்தல். நாட்டை காப்பாற்ற வேண்டும், தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், உங்களுடைய வீட்டை காப்பாற்ற வேண்டும். இந்த மூன்றுக்கும் ஒரே ஒரு தேர்தல் 2026 சட்டப்பேரவை தேர்தல். ஏன்னா அதனாலதான் தீய சக்தி அப்படிங்கிற வார்த்தை இங்க போட்டிருக்கிறோம். தீய சக்திகளுடைய கூடாரமாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது. அந்த தீய சக்திகளை வேறறுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை ஆரம்பித்து நாடு வரைக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள நிம்மதி இருக்கான்னு கேட்டா நிம்மதி கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்திற்கு கல்லூரிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தெரியும். நல்ல குழந்தைகளை கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சந்தேகப்படுறோம். நம்ம குழந்தை பைக்குள்ள கஞ்சா போட்டுன்னு இருக்குமா? நம்ம குழந்தையினுடைய நண்பர்கள் யார்? தமிழ்நாடு முழுவதுமே கஞ்சா புழக்கம் அதிகமாகி விட்டதாக சொல்றாங்களேன்னு நம்ம பெத்த புள்ளையே சந்தேகப்படும் அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த 4 ஆண்டு காலமாக இருக்கிறது. அருமை சொந்தங்களே, வீட்டுக்குள்ள பிரச்சனை. வீட்டுல பெண் குழந்தைகள் நம்ம கிட்ட இருந்தா பத்திரமாக வெளியே சென்று விட்டு பத்திரமாக வீட்டுக்கு வருவாங்களா? மனசுக்குள்ள ஒரு சின்ன பதபதைப்பு இருக்கு. நம்முடைய குழந்தை சும்மா இருந்தா நாமளே செல்போனை கூப்பிட்டு கேட்கிற, கண்ணு நல்லா இருக்கிறியா, எங்கம்மா இருக்கிற? அந்த பாப்பா கேட்குது, ஏன் பார்த்து அடிக்கடி போன் பண்ணிட்டு இருக்கிற, பஸ் ஸ்டாண்ட்ல தான் நின்று இருக்கிற, வீட்டுக்கு வந்துருவேன், சும்மா இரு. அந்த அளவுக்கு நம்முடைய குழந்தைகளுடைய உயிரின் மீது நமக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். எங்கே திரும்பினாலும் கூட லஞ்ச லாவண்யம், எங்கே திரும்பினால். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை லஞ்சம் வாங்குவதை பெருமையாக ஒரு அரசு கருதுகிறது. பெருமையா நினைக்கிறார். லஞ்சம் வாங்கி ஒரு அமைச்சர் அன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு மறுபடியும் அமைச்சராக வந்தா காந்தியவாதியாக தன்னை நினைத்துக் கொள்கின்றார். சாராய அமைச்சர் இருந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு பட்டம் நினைச்சுக்கிறார். பொன்முடியை போன்ற அமைச்சர்கள் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து நீதிமன்றமே இல்லை, அவர் எம்எல்ஏவாக இருப்பதற்கு தகுதி இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்திற்கு போய் அதற்கு ஒரு இடைக்கால தடை வாங்கி கொண்டு வந்திருக்கின்றார்கள். தன்னை ஒரு காந்தியவாதிகளாக நினைச்சுக்கிறாங்க. பாருங்க, கர்ம வீரர் காமராஜரை இழந்த பொழுது நேர்மைனா ஒரு இலக்கணம் இருந்துச்சுங்க ஐயா. நேர்மைனா இலக்கணம் இருந்தது. இன்னைக்கு அநியாயம் பண்றவனுக்கு மரியாதை இந்த நாட்டில், தவறாக சொத்து சேர்ப்பவனுக்கு ஒரு மரியாதை. லஞ்ச லாவண்யத்துல பெருத்து போய் யாரு கிடக்கிறாங்களோ பெருமையாக நெஞ்சை நிமிர்த்தி வீதியிலே நடந்து கொண்டு வருகின்றான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய யாரெல்லாம் மக்கள் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் உத்துப்பாரு. இலவச வேட்டி சேலையில ஊழல், நீங்க பாருங்க, டாஸ்மாக்ல ஊழல், அதை பத்தி நான் பேசுறேங்க ஐயா. எல்லா இடத்திலும் கூட இவங்க ஊழல் கரைப்படியாத ஒரு இடம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்ல. லஞ்ச லாவண்யம் என்பது இன்னைக்கு மக்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று திமுக காரன் மார்த்தட்டுறான். மக்களே அதை பத்தி பேசல, பாஜக காரனுக்கு வேற வேலை இல்லையா, நீ எதுக்கு லஞ்சத்தை பத்தி பேசிட்டு இருக்க? இது ஒரு பக்கம். அடுத்து நாட்டுக்கு கேடு. நாட்டை பொறுத்தவரை அருமை சொந்தங்கள், இன்னைக்கு இந்தியா முழுவதும் தமிழகத்தை உத்து பார்க்கிறாங்க. ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்க போனால், நேத்து மொரீஷியஸ்ல இருந்தாருங்க ஐயா. மொரீஷியஸ் நாட்டினுடைய அதிபருக்கு தமிழகத்தில் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுக்கிறாங்க. எங்க போனாலும் தமிழ்நாட்டில இருந்து ஒரு பொருளை கொடுக்க முடியுமா? சமீபத்தில் பில்கேட்ஸ் அவங்க வந்த பொழுது இங்கிருந்து அங்க ஐயா பொய்க்கால் குதிரை ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்தார். எங்கே சென்றாலும் கூட தமிழ் மொழியினுடைய அருமையும் பெருமையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே சென்றாலும்.
ஏன் இப்பதான் காசி தமிழ் சங்கமம், மூன்றாவது காசி தமிழ் சங்கமம் நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு அவங்க வச்ச பேரு வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைக்கக்கூடிய அகஸ்தியர் மாமுனி பேர்ல தான் காசி தமிழ் சங்கமமே நடந்துச்சுங்க ஐயா. தென்காசிக்கான பெருமை அது இப்பதான் நடந்து முடிச்சது. உலகத்தினுடைய மூத்த மொழி, பழைய மொழி, பாரம்பரியமிக்க மொழி என்று நம்முடைய தமிழ் மொழியை சொல்றாங்க. எங்கே சென்றாலும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நம்முடைய தமிழ் மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் பெருமை சேர்க்க முடியுமான்னு பாக்குறாங்க. அப்படிப்பட்ட இந்திய மக்கள் தமிழ்நாட்டை உத்து பார்க்கிறாங்க. என்ன இந்த ஊர்ல மட்டும் ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் பையன் முதலமைச்சர், பையன் இருக்கும் பொழுது இன்னொருத்தர் துணை முதலமைச்சர், அப்ப இருக்கக்கூடிய சின்ன பையன் ஒருத்தன் ஜல்லிக்கட்டுல கலெக்டர் தள்ளி விட்டுட்டு அவனு முன்னாடி உட்கார்றான். என்னங்க ஐயா அநியாயம்? இந்தியால எங்கேயுமே அநியாயம் இல்லை. எங்களை எல்லாம் படிக்காதவங்க படிக்காதவங்க பீகாரை பார்த்து ஜார்க்கண்டை பார்த்து சொல்றீங்களே, எங்களுடைய மாநிலத்தில் இந்த அநியாயம் இல்லை என்று ஜார்க்கண்ட் பீகார் மக்கள் சொல்றாங்க. படித்தவர்கள் பண்பாளர்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல திராவிட கட்சிகள் இந்த அட்டூழியத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பொறுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று பாரதம் இந்திய மக்கள் நம்மை உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றார். ஊழலுக்கு ஒரு அமைச்சர் சிறைக்கு போறார். அந்த அமைச்சர் 1.5 வருஷம் சிறையில் இருக்கார். 1.5 வருஷம் சிறையில் இருக்கும் வரை அவர் அமைச்சர் என்கின்ற பொறுப்பை உங்களுடைய என்னுடைய கஷ்டப்பட்டு வரி கட்டின பணத்துல 1.5 வருஷம் அந்த மனுஷனுக்கு சம்பளம் கொடுத்து சிறையிலிருந்து வெளியே வந்து 4வது நாள் மறுபடியும் அமைச்சர் என்கின்ற பொறுப்பை தூக்கி கையில கொடுக்கிறார். எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த ஒரு மண், எப்படிப்பட்ட நீதிமான்கள் வாழ்ந்த ஒரு மண், நீதிக்கும் நேர்மைக்கும் மரியாதை இருந்த தமிழ் மண்ணுல 1.5 வருஷம் கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரியில வர்ற பணத்துல மாசம் 1,25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்த அந்த அமைச்சருக்கு வெளியே வந்த 4வது நாள் அமைச்சர் என்கின்ற பதவியை மறுபடியும் தூக்கி கொடுக்கறாங்கன்னா உங்களுக்கு என்ன தைரியம் இருக்குங்க ஐயா? என்ன தைரியம் இருக்கு? யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய நேரம் ஐயா. இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய நேரம். எதையெல்லாம் பொறுத்துக்கலாம், இதை பொறுக்க முடியாதுங்க ஐயா. மான பிரச்சனை, மான பிரச்சனை. 9.5 லட்சம் கோடி கடன். இன்னைக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை, நாளைக்கு அந்த குழந்தை பெருசாகி அந்த குழந்தைக்கு வரக்கூடிய குழந்தையும் கூட தமிழகத்தினுடைய கடனை அடுத்த 74 ஆண்டுகள் கட்டி முடிக்க முடியாது. 9.5 லட்சம் கோடி கடன். என்ன பெருமையா மார்த்தட்டிட்டு இருக்கிறாங்க. சாராயம் விற்று அதிலே 1 ரூபாய் வருமானம் பெறாத குஜராத் அரசு வருஷத்துக்கு 20,000 கோடி ரூபாய் சர்ப்ளஸ்ல பட்ஜெட் போடுறாங்க. கை நீட்டி காசு வாங்காம பட்ஜெட் போடுறாங்க. இங்கே 50,000 கோடி ரூபாய் சாராயத்துல வருமானம் வைத்துக் கொண்டு 9.5 லட்சம் கோடி கடனை வாங்கி ஒரு பட்ஜெட் போட்டிருக்கு. இந்த அரசுக்கு வெக்கமா இல்லையாங்க ஐயா? திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகின்றார். வெக்கப்படாம கூச்சப்படாம இது நம்பர் 1 அரசு, இது திராவிட மாடல் அரசு, முதலமைச்சரை எல்லா மக்களும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. எனக்கு ஒரே பூரிப்பா இருக்கு. யார் அப்பான்னு கூப்பிடுறான்னு எனக்கு தெரியாதுங்க. யார் அப்பான்னு கூப்பிட்டு நான் பார்க்கல ஐயா. யோசிச்சு பாருங்க, நான் இப்ப சொல்றது நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா. ஆசிரியர்கள் கண்ணியம் மிக்கவங்க. நம்ம எல்லாமே ஆசிரியர்கள் இல்லை என்றால் நம்ம யாருமே இங்க இருக்க முடியாதுங்க ஐயா. ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்ல ஆசிரியர் இருந்த காரணத்தினாலதான் நம்மளை அடிச்சு திருத்தி நம்ம எல்லாம் பக்குவப்படுத்தி இங்க உட்கார வச்சிருக்கிறாங்க. எனக்கு தமிழகத்துல நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க ஐயா. கடந்த 3 ஆண்டுகள்ல பாலியல் குற்றத்துல சிக்கிய ஆசிரியர் பெருமக்களுடைய எண்ணிக்கை 238.
கடந்த 3 ஆண்டுகள்ல பாலியல் குற்றத்துல சிக்கிய ஆசிரியர் பெருமக்களுடைய எண்ணிக்கை 238. நான் திகார் ஜெயிலில் இருக்கிறாங்க, சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கக்கூடிய அக்யூஸ்ட பத்தி நான் பேசலீங்க ஐயா, அவங்கள பத்தி பேச. ஆசிரியர் பெருமக்கள் பாலியல் குற்றத்தை ஈடுபட்டவங்க 238 பேர். இந்த அநியாயத்தை பார்த்திருக்கீங்களா ஐயா? தமிழகத்தினுடைய கல்வித்தரம் எங்க இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுங்க ஐயா. அதல பாதாளத்தில் இருக்கு, அதல பாதாளத்துல. ஏன்னா மோடி ஐயாவை பொறுத்தவரை கல்வி கற்றவர்கள் இந்தியாவை ஆளணும், தொழிற்சாலைகள் தொடங்கணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும், கல்வி கற்றவர்கள் இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கல்வி கற்காதவர்கள் போஸ்ட் ஓட்டணும், திமுகவினுடைய கொடியை பிடிக்கணும். காலையில கோந்து பசை எடுத்துட்டு போய் செவுத்துல அவங்களுடைய இன்ப நிதி போஸ்டரை ஒட்டி அடுத்த வருங்கால முதலமைச்சர் வாழ்கன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலே கல்வி தரத்தை குறைத்து அடுத்த கட்ட ஆளுமைகளாக உருவாக வேண்டியவர்களை தடுமாற்ற பாதையில அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். நீங்க யோசிச்சு பாருங்க ஐயா, யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட பூமி. சமீபத்துல தமிழ்நாடே பார்த்து தலைகுனியக்கூடிய நிகழ்வு தென்காசி மாவட்டத்தில் நடந்ததுங்க ஐயா. தென்காசி மாவட்டத்தில் தமிழ்நாடு மக்கள் எல்லாம் பார்த்து தலைகுனியக்கூடிய நிகழ்வு. இரண்டு இடத்துல, கடையநல்லூர்ல, சங்கரன் கோவில்ல இந்த 3 மொழி கொள்கைக்கு எதிராக பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போய் திமுக காரங்க அழிக்கிறேன்னு கிளம்பி போனான். கடையநல்லூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லதுரை அவர் போயிட்டார். கையில பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போயிட்டாரு. கருப்பு மை இருக்குது, பிரஷ் இருக்குது, பாக்குறாரு. இதுல ஹிந்தி எதுன்னு சொல்லி கொடுக்கலையா நமக்கு? 3 மொழி இருக்கு, ஆங்கிலமும் படிக்க தெரியல, ஹிந்தியும் படிக்க தெரியல, எனக்கு தெரிஞ்ச தமிழும் படிக்க தெரிஞ்சிருக்காது. நம்ம தலைவர் மூன்றாவது மொழின்னு சொன்னாரு. ஏக்கு தோ தீன், 1 2 3 அடிடா மூணாவதுன்னு அழிச்சார். அது பார்த்தா ஆங்கில மொழி. தமிழ்நாட்டுல எல்லாரும் பார்த்து என்னையாது நீ போய் இந்திய டப்பா எடுத்து பெயிண்ட் டப்பா வச்சு இந்தி அழிச்சா கூட ஏத்துக்கிறோம், அது கூட சண்டை போட்டுக்கலாம். உனக்கு இந்தி மொழி அழிக்கிறேன்னு தெரியாம போய் ஆங்கில மொழி அழித்து விட்டு ஒரு திராவிட முன்னேற்ற கட்சி கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு திரியிறியா, உனக்கு வெக்கமா இல்லையான்னு. இன்னொருத்தர் மக்களால் ஓட்டு போட்டு இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா. இதுல அருமை என்னன்னா, அண்ணன் ராஜாக்கு இருக்கக்கூடிய 3 குழந்தைங்க, 3 குழந்தைங்களும் இன்னைக்கு எந்த பள்ளியில படிக்கிறாங்கன்னா ஹிந்தி சொல்லிக்கக்கூடிய பள்ளியில படிக்கிறாங்க. மூன்றாவது மொழி ஹிந்தி. ஏன்னா அந்த குழந்தை மேல நமக்கு வெறுப்பு இல்லைங்க ஐயா, அந்த குழந்தை அற்புதமா வரணும். குழந்தையினுடைய பேரை நான் சொல்லல, எந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த பள்ளியினுடைய பேரையும் சொல்ல, பள்ளி மேலேயும் நமக்கு கோவம் இல்லை. அந்த பள்ளி நடத்துறாங்க, குழந்தை நல்லா படிக்கிறாங்க, சூப்பர். ஆனா இவருடைய சொந்த குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க, 3 மொழி சொல்லிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவர் பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போய் அலிடா அந்த ஹிந்தி அழிக்கிறார். அண்ணன் சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா நல்லா நான் வச்சு 1987 இதே மாதிரி டிராமா பண்ணி தான் ஒரு எம்எல்ஏக்கு பதவி போச்சு. நீங்கள் எடுத்த அரசியல் பிரமாண சட்டத்திற்கு எதிராக வேலை செஞ்சீங்கன்னு பதவி போச்சு. நீங்களும் விரைவில் பதவி போகும், எந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டீங்க, அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இன்னைக்கு ரயில்வேக்காரங்க எவ்வளவு புத்திசாலினா, முதல்ல ரயில்வேக்காரங்க இந்த மாதிரி ஹிந்தி அழிக்கிறப்ப நம்ம ரயில்வே அத்தாரிட்டிஸ் என்ன பண்றதுன்னு தெரியாது, போய் எஃப்ஐஆர் கொடுப்பாங்க. அடையாளம் தெரியாத நபர்கள் 10 பேர் வந்து போர்டு அழிச்சாங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எந்த கேஸ்ல எவனுமே மாட்ட மாட்டான். அதனால இந்த திமுக காரன் அடிக்கடி பெயிண்ட் டப்பாவை கூட்டிட்டு போய் ஏதாச்சும் இடத்துல அழிப்பான், ஏன்னா யாருன்னு பேர் தெரியாது.
இந்த முறை ரயில்வேக்காரங்க எவ்வளவு உஷாருன்னா, accused number 1 Raja, accused number 2 இவன், அக்யூஸ் நம்பர் 3 கொடுத்தனே துண்டா காணான் துணியை காணான்னு ஒரே ஒரு நாள் அழிச்சவங்க ரெண்டாவது நாள் எல்லாம் எஸ்கேப். ஏன்னா இதெல்லாம் கன்விக்ஷன் ஆன எலெக்ஷன் நிக்க முடியாது. இன்னைக்கு ரயில்வேக்காரன் எவ்வளவு உஷாருன்னா அவன் பக்காவா போய் ஒரு ஒரு பேரா எழுதுறான், இவன் தாங்க அழிச்சவனை பிடிச்சி உள்ள போடுங்க. அதனால திமுக அந்த இந்தி அழிப்புங்கிறது ஒரே ஒரு நாள் நாடகத்தை பண்ணிட்டு எஃப்ஐஆர்ல அவன் பேர் தெரிஞ்சு வருதுன்னு தெரிஞ்சோடனே துண்டக்கானான் துணி காணான்னு ஓடிட்டான். ஏன்னா திமுக காரனுடைய சிறப்பு என்னன்னா அவன் தீ குளிக்க மாட்டான், தொண்டனை கொண்டு வந்து தீக்குளி தீக்குளின்னு அவன் மேல பெட்ரோல் ஊத்தி குளிக்க வச்சுட்டு அதை வைத்து குளிர் காஞ்சு 65 வருஷம் ஆட்சியில் இருப்பான். இன்னைக்கு மக்கள் உஷாராயிட்டாங்க. சமூக வலைதளம் வந்த பிறகு நான் எதுக்கு பெட்ரோல் ஊத்தணும், நீ வேணாவா உன் மேல நான் பெட்ரோல் ஊத்துறேன், உன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு நான் எதுக்கு என் மேல பெட்ரோல் ஊத்தணும்? சோ தமிழகத்தில் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அன்பு சொந்தங்கள் தெளிவாக இருக்கின்றார். ஏயா பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நீங்க இருக்கிறீங்கன்னு, உங்க பையன் பிரெஞ்சு மொழி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு மொழி படிக்கிறான். முதலமைச்சர் ஐயா மு க Stalin அவருடைய மகள் செந்தாமரை அவர்கள் சன்சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துறாங்க. எல்லா எம்பி எம்எல்ஏ அமைச்சர்கள் எல்லாம் 3 மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த 56 லட்சம் குழந்தைகள் உள்ள இருக்கக்கூடியவங்க. 56 லட்சம் குழந்தைங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. 52 லட்சம் குழந்தைகள் ஏழை எளியோர் நடுத்தர குடும்பம், அதன் அவங்களுடைய குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறாங்க. தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் 56 லட்சம், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் 52 லட்சம். தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் மூன்றாவது மொழி விருப்பப்பட்டு எடுத்து படிக்கிறாங்க. தாய்மொழி தமிழ் முதல் மொழி, பயிற்று மொழி, அதுலதான் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாரு பிரதமர். தேசிய கல்விக் கொள்கை என்னங்கம்மா சொல்லுது? 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ்ல தான் நீங்க படிக்கணும். அது பிசிக்ஸா இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, தமிழ்ல தான் பயிற்று மொழி. அது 8ஆம் வகுப்பு வரை கொண்டு போவதற்கு முயற்சி எடுப்போம்னு பிரதமர் சொல்றார். அதன் பிறகு இரண்டாவது மொழி ஆங்கிலத்தை கத்துக்குங்க, வெளியெல்லாம் போனா தேவைப்படும். மூன்றாவது மொழி ஒரே ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு மொழியை கத்துங்க, மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ எடுத்து கத்துக்குங்க. 3 மொழி படிங்க. இவர்கள் 2 மொழியை மட்டும்தான் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லி என்ன ஆரம்பிச்சுன்னா 2022 பொது தேர்வுல, 2022 பொது தேர்வுல தமிழ் பரீட்சையில மட்டுங்க 2022 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல தமிழ்ல மட்டும் ஃபெயில் ஆனவங்க தமிழ்நாட்டுல 47,000 பேர். வெக்கக்கேடா இல்லையாங்களா அது? 47,000 பேரு 10வதுல 2022 தமிழ் பேப்பர்ல ஃபெயில். 2023 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதுறதுக்கு 50,000 மாணவர்கள் தேர்வு கூடத்துக்கே போகல. 2023 12ஆம் வகுப்புல 50,000 மாணவ செல்வங்கள் ஒரு பேப்பர் எழுதல. இதுதான் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வியினுடைய நிலைமைங்க ஐயா. இதாங்க ஐயா நிலைமை, இதான் நிலைமை. இவர்களை பொறுத்தவரை அரசு பள்ளியில திட்டமிட்டு அவர்களுக்கு மூன்றாவது மொழி கிடையாது. ஆனா தனியார் பள்ளியில சொல்லி கொடுத்துக்கலாம், சிபிஎஸ்சில சொல்லி கொடுத்துக்கலாம், மெட்ரிகுலேஷன்ல சொல்லி கொடுத்துக்கலாம். அப்ப என்ன சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்? ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தானுங்க ஐயா. கல்வி தவிர எந்த ஆயுதமும் அவங்க கையில இல்ல.